ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். அகண்டானந்த சம்போதஹ வந்தனாத் யஸ்ய ஜாயதே கோவிந்தம் தமஹம் வந்தே சிதானந்த தனும் குரும். இப்ப நேத்தி பார்த்துட்டு இருந்தோம், கங்கா பதம் கங்காயாம் கோஷக அப்படிங்கிறது உதாரணம். கங்கையில் வீடுகள், குடிசைகள், குடிசை அப்படின்னு எடுத்துட்டோம், குடில் எடுத்துட்டோம். கங்கையில் குடில். இந்த கங்கையில் குடில் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது கங்கையில இருக்க முடியாது, கங்கை மேல இருக்க முடியாது. அப்ப எங்க இருக்கும் அப்படின்னா கங்கைக்கு தொட்டு அடுத்து நெருங்கி அப்படின்னா கரையில் அப்படின்ட்டு. ஓ கங்கை அப்படிங்கிற ஏழாம் வேற்றுமையை மொத்தமா விட்டுட்டு, கங்கையில் அப்படிங்கிறத மொத்தமா விட்டுட்டு அதனுடைய கரையை நம்ம பிடிச்சோம். அதுதான் விட்ட. அதை விட்டுட்டு சொன்ன அர்த்தத்தை மொத்தமா விட்டுட்டு லட்சணையை பிடிக்கிறது விட்ட லட்சணா, ஜஹத் லட்சணா அப்படின்னு. அதுல சம்சயம் சந்தேகம் என்ன சிஷ்யனுக்கு அப்படின்னா, தத்பதத்தை விட்டுட்டோம் அப்படின்னா தொம்பதத்துல வந்து ஐக்கியமாயிடும். அதானே நீ நிரூபிக்க பாக்குற. தொம்பதத்தை விட்டுட்டோம்னா, சுவார்த்தத்தை விட்டுட்டோம்னா தத்பதத்துல ஐக்கியமாயிடும். அப்போ சுவார்த்தத்தை விட்டுட்டாலே போதுமே, தன்னுடைய பொருள் என்னவோ கங்காயாங்கிறது தன்னுடைய பொருள், அதை விட்டுட்டு அது லட்சியம் பண்ண மாதிரி நாமளும் இங்க ததோட பொருளையோ இல்ல தொம்முடைய சுவ சுவ பொருளையோ தன்னுடைய பொருளையோ விட்டுட்டு பார்த்தோம்னா லட்சணா பண்ணினோம்னா தானா வந்துருமே. இது அதுக்கு ஜல் லட்சணமே போதுமே, எதுக்கு நீ வேற லட்சணம் தேடிட்டு போனோம் அப்படின்னா ஞாத்தார்த்தே நகி லட்சணா, தெரிந்த பொருளில் லட்சணையை செய்ய முடியாது. ஏற்கனவே தத்து என்ன தொம் என்னன்னு தெரிஞ்சதுக்கு பின்னாடி அதுக்கப்புறம் அதுக்கு லட்சணம் என்ன பண்ண முடியும்? நீ புரியல புரியலன்னா கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு உதாரணத்தை சொல்றாரு. தத்பதம் த்வம்பதம் வாபி ஸ்ரூயதே ச பிரதீயதே ததர்த்தஸ்ச கதம் தத்ர சம்பிரவர்த்தேத லக்ஷணா. ஸ்பஷ்டம் பண்ணிட்டார். என்ன சந்தேகமோ அந்த சூத்திரபூதமான வாக்கியம் ஞாத்தே அர்த்தே நஹி லக்ஷணா, அது சூத்திரபூத வாக்கியம். அதை இங்க எக்ஸ்பிளைன் பண்றாரு. என்ன சொல்றாரு? தத்பதம் துவம்பதம் வா அபி ஸ்ரூயதே ச பிரதீயதே ததர்த்தஸ்ச கதம் தத்ர சம்பிரவர்த்தேத லக்ஷணா. தத்பதம் துவம்பதம் சாப்பி, தத்பதமோ இல்ல துவம்பதமோ வாப்பியோ சாப்பியோ, தத்பதமோ துவம்பதமோ ஸ்ரூயதே ச தெளிவா கேட்கப்படுறது. ஸ்ரூயதே அப்படின்னா கேட்கப்படுறது, கேட்கப்படுறதுன்னா சக்தி அர்த்தத்தினாலேயே நமக்கு புரிஞ்சிடுறது, சக்தி அர்த்தமே தெரியறது. தத் அர்த்தச்ச பிரத்யதே, அந்த சொல்ல கேட்ட உடனே சக்கியார்த்தமானது நமக்கு தெரிஞ்சு போயிடுறது. அப்படி அந்த சக்தியினாலேயே நமக்கு அர்த்தமானது சக்கியார்த்தமானது தெரிஞ்சு போச்சு, அதுலயே உனக்கு பொருள் புரிஞ்சு போச்சு அப்படின்னா லட்சணம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. சக்கியார்த்தம் எப்ப புரியலையோ, சொன்னது புரியல புரியல அப்படின்னா அப்பதான் நம்ம இழுத்து கொண்டு வந்து லட்சணையை பண்ணணும். சக்கியார்த்தம் தெரிஞ்சு படுத்தணும்னா லட்சணை அப்படின்னாலே என்னது? ரெண்டு ரெண்டு வாக்கியத்தை எடுத்துட்டோம், அதுல முதல் வாக்கியமும் அதே தான், ரெண்டாவது வாக்கியமும் அதே தான் சொல்லிட்டு சம்பந்தம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் சொன்னோம். அப்புறம் சக்கிய சம்பந்த சம்பந்தம்னு சொன்னோம்ல, அது என்னது? சக்கிய சம்பந்த தாத்பரிய அனுவத்தியே. சக்கிய சம்பந்தமானது தாத்பரியத்தை எப்ப வந்து கொடுக்கலையோ அப்ப லக்ஷணா பிரவருத்தி அப்படின்னு சொல்லி சொன்னோம். அப்போ இங்க தத்து பதம் வந்து நேரடியா வந்து உனக்கு பொருளை கொடுக்கும் போது எப்படி நீ லட்சணையை பண்ண முடியும்? அதனால சொல்றாரு பிரதீயத்தை தத்திர லட்சணா கதம் சம்பரவர்த்தை, எப்படா லட்சணா பண்ண முடியும்? அதனால இந்த லட்சணையானது நீ பண்ண முடியாது. ஜஹத் லட்சணன்னு சொல்லப்பட்ட ஜஹத்து லட்சணான்னு பிரிச்சு சொன்னா ஜஹத் லட்சணா, சேர்த்து சொன்னா ஜஹல் லட்சணா. ஜஹல் லட்சணைங்கிற இந்த விட்ட லட்சணைய நீ பண்ண முடியாது. சரி, விடாத லட்சணா, விடாத லட்சணம் என்னன்னு தெரிஞ்சுக்கோ ஃபர்ஸ்ட். அத்ர ஷோணோ தாவதி இதி வாக்கியவத் ந பிரவர்த்ததே அஜஹல் லக்ஷணா வாபி சா ஜஹல் லக்ஷணா யதா. அத்ர ஷோணோ தாவதி இதி வாக்கியவத் ந பிரவர்த்ததே அஜஹல் லக்ஷணா வாபி சா ஜஹல் லக்ஷணா யதா. சா யதா சா ஜஹல் லக்ஷணா, எப்படி அந்த ஜஹத் லக்ஷணையோ அதே மாதிரி அத்ர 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 அஸ்மின் வாக்கியே, இந்த வாக்கியத்துல, எந்த வாக்கியத்துல? தத்துவமசிங்கிற வாக்கியத்துல அஜ லக்ஷணா ந பிரவர்த்ததே, அஜ லக்ஷணாவாபி ந பிரவர்த்ததே, அஜ லக்ஷணையும் பிரவருத்தி ஆகாது. அஜ லக்ஷணானா என்ன? ஷோனோ தாவதி இதி வாக்கியவது அஜ லக்ஷணா ந பிரவர்த்ததே. ஷோனோ தாவதி என்கிற வாக்கியத்தை போல பொதுவா ஸ்வேதோ தாவதி அப்படின்னு சொல்லிடுவாங்க, இங்க ஷோனோ தாவதின்னு சொல்லியிருக்கு. ஸ்வேதக அப்படின்னு சொல்லி சொன்னா வெண்மை, ஷோன அப்படின்னு சொல்லி சொன்னா சிகப்பு, அவ்வளவுதான் வித்தியாசம். கலரு அதுல என்ன அர்த்தம் புரியல எனக்கு. ஷோனோ அப்படின்னா சிவப்பு, தாவத்தினா ஓடுது, தா அப்படிங்கிறது ஓடுறது அப்படிங்கறத குறிக்கிறது. அப்போ தாவத்தின்னு சொல்லும் போது ஓடுறது அப்படின்னு சொல்லி சொல்லும் போது எது ஓடுறதுன்னு கேட்டா வெள்ளை ஓடுறதுன்னு. வெள்ளை ஓடுறதுன்னா என்ன அர்த்தம்? ஏன்னா வெள்ளை அப்படிங்கிறது நிறம், நிறம்ங்கிறது ஒரு குணம், குணம்ங்கிறது குணி அப்படிங்கிறது இல்லாம போக முடியாது. வெள்ளைங்கிறது ஒரு தர்மம், தர்மம்ங்கிறது தர்மி இல்லாம தனியா இருக்க முடியாது.
இத பத்தி நம்ம சொல்லும் போது ஏற்கனவே சொன்னோம், தர்மம் தர்மி இல்லாம இருக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு உதாரணத்தை நம்ம ஏற்கனவே சொன்னோம். செவுரு என்ன கலரு? மஞ்சள் கலர். செவுருல இருக்கிற மஞ்சளை மாத்திரம் எடுத்து காமிக்க முடியுமா? முடியாது. மஞ்சள் பெயிண்டை காமிக்க முடியும், மஞ்சள் பவுடரை காமிக்க முடியும், மஞ்சள் வேற எதையாவது காமிக்க முடியும். ஆனா மஞ்சள் அப்படிங்கிறத தனியா எடுத்து காமிக்க முடியாது நீங்க. ஏன்னா மஞ்சள் அப்படிங்கிறது நிறம், நிறம்ங்கிறது குணம், தர்மம். அது தர்மி அப்படிங்கிற திரவியம் இல்லாம தனியா இருக்கவே முடியாது. குணத்துக்கு இது இது வந்து சாமானிய பாஷையில சொன்னா குணம் குணி, தர்மம் தர்மி அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனா தார்க்கிக பாஷையில சொன்னா குணம் திரவியம் அப்படின்னு. தார்க்கிக பாஷையில என்னது? குணம் திரவியம். அப்போ குணமானது திரவியம் இல்லாம கண்டிப்பா இருக்க முடியாது தனியா. திரவியத்தோடத்தான் குணம் இருக்க முடியும். அதனால சொல்றாரு ஷோனோதாவதி இதி வாக்கியவத்து, ஷோனோதாவதி அப்படிங்கிற வாக்கியம் மாதிரி அஜஹல் லக்ஷணா, அஜஹல் லக்ஷணா அப்படின்னு சொல்லி சொன்னா ந ஜஹத்து அஜஹத்து, ந தியாகம் அத்தியாகம் அப்படின்னா என்ன அர்த்தம்? விடாத அப்படின்னு அர்த்தம். விடாத லட்சணை, விடாத லட்சணை அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன அர்த்தம்? ஷோனோதாவதி தான் சொல்லிவிட்டோமே அப்படின்னா சொல்றேன் கேட்டுக்கோ. குணஸ்ய கமனம் லோகே விருத்தம் திரவியமந்தரா அதஹ தம் அபரித்யஜ்ய தத் குணாஸ்ரய லக்ஷணः லக்ஷ்யாதி லக்ஷ்யதே தத்ர லக்ஷணாசௌ பிரவர்த்ததே. குணஸ்ய கமனம் லோகே விருத்தம் திரவியமந்தரா அதஹ தம் அபரித்யஜ்ய தத் குணாஸ்ரய லக்ஷணः லக்ஷ்யாதிஹி லக்ஷ்யதே தத்ர லக்ஷணா அசௌ பிரவர்த்ததே. லோகே உலகத்துல பார்க்கக்கூடிய விஷயத்துல திரவியமந்தரா குணஸ்ய கமனம் விருத்தம், திரவியம் இல்லாம குணத்தினுடைய கமனம், கமனம்ங்கிறது இங்க ஓடுறதுன்னு சொல்ற இந்த செயலை காமிக்கிறது, தாவ தாவனம் சொல்லிட்டுல அதான் கமனம் சொல்றாரு. ஆனா கமனம்ங்கிறதே இல்ல, சத்தா விருத்தம், இருத்தலே இருக்க முடியாதுடா குணம் தனியா, திரவியம் இல்லாம குணத்துக்கு தனியா இருத்தலே இருக்க முடியாது, அது ஓடுறது எப்படி இருக்க முடியும்? அதனால சொல்றாரு தாவனம் விருத்தம் கமனம் விருத்தம் அத்தக, அதனால என்னன்னா தம் அபரித்யஜ்ய, அதை விடாம அதை விடாம நீ வந்து தத் குண ஆசிரய லக்ஷணஹ லக்ஷ்யாதி லக்ஷ்யதே, அதை விடாம அந்த குணம், அது அந்த சிகப்பு அப்படிங்கிறத விடாம தது குண ஆசிரய லக்ஷண, லக்ஷணங்கிறது இங்க சொரூபம், அந்த குண எதை சார்ந்தாக இருக்குதோ அந்த சொரூபத்தை, அந்த பொருளை, அந்த திரவியத்தை லக்ஷ்யாதி லக்ஷ்யதே. இந்த லட்சியமானது லக்ஷ்யாதி, அதுதான் லட்சியம். லட்சியம்ங்கிறது என்னது இங்க? குதிரை, காரு, நாய், ஆடு, எது வேணா இருக்கலாம். சரியா? அப்போ இந்த குணம் எதை சார்ந்தா இருக்கிறதோ அதுதான் லட்சியம். அந்த லட்சியத்தை லட்சியத்தே குறிக்கிறது. லட்சியத்தே அப்படிங்கிறது வினை சொல்லு, லட்சியாதி அப்படிங்கிறது வினை சொல்லு இல்ல, புரியுதா? இது கிரியாபதம். லட்சியத்தேங்கிறது கிரியாபதம், வினை சொல்லு. ஆனா லட்சியாதிங்கிறது வினை சொல்ல, பெயர் சொல்லு. அதனால இங்க பெயர் சொல்ல, பெயர் உரி சொல்ல சொல்லுவாங்கல்ல, அந்த பெயர் சொல்லுது. அதனால லட்சியாதி, லட்சியம் இது என்னது? குறிப்பு. எதை குறிக்கிறது? எதை குறிக்கிறது? அது குணம் கூடிய ஒரு பொருளை குறிக்கிறது. குணம் கூடிய பொருள் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன? வெள்ளை ஓடுகிறது அப்படின்னு சொல்லி சொன்னா, இல்ல சிகப்பு ஓடுகிறதுன்னு சொன்னா சிகப்பு குதிரை ஓடுகிறது. அங்க குதிரைங்கிறத சேர்த்துக்கிறோம். முன்னாடி என்ன சொன்னோம்? கங்கைய மொத்தமா விட்டுட்டு கரையை புட்டுறா அப்படின்னோம். இப்ப என்ன சொல்றோம்? வெள்ளைய மொத்தமா விடாத, சிகப்பை மொத்தமா விடாம அதோட சம்பந்தப்பட்ட விஷயத்தை புரிஞ்சுக்கோ. அதுதான் வந்து என்னது? அஜஹத் லட்சணா, விடாத லட்சணை. அங்க மொத்தமா விட்டுட்டு பிடிக்கிறது விட்ட லட்சணை. இங்க மொத்தமா விடாம அதையும் சேர்த்துண்டு நீயும் வா அப்படின்னு சொல்லி கூட்டின்னு போறதுக்கு விடாத லட்சணம்னு பேரு. அதக அசௌ லட்சணா. அதனாலதான் இத அசௌ அஜஹத் லட்சணா, விடாத லட்சணை அப்படின்னு இந்த இடத்துல அசௌ பிரவர்த்ததை, இது பிரவருத்தி ஆறது. இந்த இடத்துல விடாம அதை அப்படியே பிடிச்சு கொண்டு வந்து லட்சியத்தை காம் குறிக்கிறது. அதனால விடாத லட்சணை அப்படிங்கிற இந்த லட்சணையானது பிரவர்த்திக்கிறது. வாக்கிய சரி, அது உதாரணம், அதை விடு. நமக்கு என்ன வேணும்? நமக்கு வேணும் தத்துவமசி மகா வாக்கியம். தத்துவமசி மகா வாக்கியத்துல என்ன வேணும்? ஐக்கியம். அது தெரிஞ்ச விஷயம் தானே. தத்துனா என்ன, தொமுனா என்ன? தத்துனா வந்து பரோக்ஷத்வாதி அபரோக்ஷத்வாதி தெரியும்ல, இதுல எந்த சந்தேகமும் இல்லைல்ல. பாருங்க, வாக்கியே தத்துவமசி இத்யத்ர பிரம்மாத்மைகத்வ போதகே பரோக்ஷத்வா பரோக்ஷத்வாதி விசிஷ்டசிதோஹோ துவயோஹோ. இந்த முதல் ஸ்லோகம் வந்து ஏற்கனவே பார்த்த ஸ்லோகம் தான். ஏற்கனவே ஜஹல் லக்ஷணாலையும் இதே விஷயத்தை தான் சொன்னாரு. சரியா? ஏகத்வ ரூப வாக்கியார்த்தோ விருத்தாம்ச அபிவர்ஜனாத் ந சித்யதி யதः தஸ்மாத் நா ஜஹல் லக்ஷணாமதா. அங்கேயும் உங்களுக்கு ஆஹ் பேர் என்ன, ஜஹல் லக்ஷணாவை சொல்லும் போதும் ததா தத்வமசி இத்யத்ர சைத்தன்ய ஏகத்வ லக்ஷணே விவக்ஷிதே து வாக்கியார்த்தே அபரோக்ஷத்வாதி லக்ஷணஹ அப்படின்னு சொல்லிட்டு அங்க சொன்னோம். இங்க என்ன சொல்றார் அப்படின்னு சொல்லி சொன்னா, வாக்கியே தத்துவமசி இத்யத்ர பிரம்ம ஏகத்துவ லட்சணம். ஏகத்துவம் என்னத்தை ஏகத்துவம் பண்ணோம்? ஏக்கம் ஒன்னாக்குறோம், வேறுபடாம இருக்கிறதுன்னு காமிக்கிறோம். பிரம்மம் தானே, அதான் பிரம்மத்துவ ஏகத்துவ போதனை போதகே பிரம்ம ஏகத்துவ பிரம்மாத்ம ஏகத்துவ போதகத்தான் இந்த மகா வாக்கியமே, தத்துவமசி முதலிய மகா வாக்கியத்தோட பிரயோஜனமே. அப்படிப்பட்ட நிலையில துவயோஹோ பரோக்ஷத்வ அபரோக்ஷத்வாதி விசிஷ்டசிதோஹோ ஏகத்துவ ரூப வாக்கியார்த்த விருத்தாம்ச அவிவர்ஜனாத் ந சித்தியதி யதஹ தஸ்மாத் ந அஜஹல் லக்ஷணா மத. என்ன சொல்றாரு? பிரம்மாத்மைகத்துவ போதகே தத்வமசி இதி அத்ர பிரம்மாத்ம ஏகத்துவ போதகம். பிரம்மமும் ஆத்மாவும் ஒண்ணுதாண்டா, ஜீவனும் பிரம்மமும் ஒண்ணுதாண்டா, ஜீவனும் ஈஸ்வரன் ஒண்ணுதாண்டா, இது வேற வேற இல்லடா அப்படின்னு இந்த ஐக்கியத்தை, சைத்தன்ய ஐக்கியத்தை நமக்கு நிரூபிக்கணும். அதை நிரூபிக்கிறதுக்கு தத்துவமசி முதலிய வாக்கியத்தை நம்ம உபயோகம் பண்றோம். இந்த தத்துவமசி முதலிய வாக்கிய இத்தியத்ர இந்த தத்துவமசி முதலிய வாக்கியங்கள்ல இத்தி வாக்கிய இத்தி அத்திர வாக்கிய இந்த வாக்கியங்கள்ல யதः துவயோஹ பரோக்ஷத்வாதி அபரோக்ஷத்வாதி விசிஷ்டசிதோஹோ விருத்தாம்ச அவிவர்ஜனம். எதனால் இந்த பரோக்ஷத்வ விசிஷ்ட சைத்தன்யம், இது அபரோக்ஷத் விசிஷ்ட சைத்தன்யம், பரோக்ஷத்துவம் என்கிற விசேஷனம் கூடியதான சைத்தன்யம், சிறப்பு கூடியதான சைத்தன்யம், அபரோக்ஷத்துவம் என்கிற சிறப்பு கூடியதான சைத்தன்யம், விசேஷனம் கூடிய சைத்தன்யம் அப்படின்னு சொல்லிட்டு விசிஷ்ட சைத்தன்யம் அர்த்தம் சொன்னோம். விசிஷ்டன்னா விசேஷன யுக்த அப்படின்னா சிறப்பு கூடிய. அப்போ பரோக்ஷத்துவம் என்கிற சிறப்பு கூடியது, அபரோக்ஷத்துவம் என்கிற சிறப்பு கூடியது, ரெண்டுமே என்ன சைத்தன்யம். இதுல பரோக்ஷத்துவம் அபரோக்ஷத்துவம் புரிஞ்சு போச்சு. அடுத்தது என்ன அப்படின்னா இதை ஃபர்ஸ்ட் மண்டையில நல்லா இறக்கிண்டாதான் அடுத்தது புரியும். அஜாலட்சணான்னா என்ன? விடாம பிடிக்கிறது. அந்த வெள்ளையும் புடிச்சுட்டு வரணும், இல்ல அந்த சிகப்பையும் புடிச்சுன்னு வந்து குதிரையோட சம்பந்தப்படுத்தணும், இல்ல காரோட சம்பந்தப்படுத்தணும், இல்ல நாயோட சம்பந்தப்படணும். வெள்ளை கார், சிகப்பு கார், அந்த சிகப்பு அப்படிங்கிறதும் சேர்ந்து வரணும், அதை விடக்கூடாது. அப்பத்தான் வந்து லட்சண பருவர்த்தி ஆகும். இங்க பரோட்சத்துவத்தையும் அபரோக்ஷத்துவத்தையும் விடாம ஐக்கியத்தை நிரூபிக்க முடியுமா? அங்க பார்த்தாலே விரோதம் இருக்கேடா, இது பரோட்சத்துவம் அது அபரோக்ஷத்துவம்டா அப்படின்ற. அதனாலதான் சொல்றாரு விருத்தாம்ச அவிவர்ஜனாத். இந்த விரோதமான அம்சங்கள் இருக்கே, பரோக்ஷத்துவம் அபரோக்ஷத்துவம் சர்வஜம் கிஞ்சித்யம், இந்த மாதிரி விரோதம் இருக்கே, இந்த விரோதத்தை அவிவர்ஜனா, விவர்ஜனம்னா விடுறது, விடாம ஏகத்வ ரூப வாக்கியார்த்தக ந சித்தியதி. ஏகத்துவத்தை நீ நிரூபிக்கவே முடியாது. வாக்கியார்த்தம் அதுதான் நீ நிரூபிக்கிறதுக்கு போயிடுற, அந்த ஏகத்துவத்தை நீ நிரூபிக்கவே முடியாது. இரண்டற்றது பிரிவற்றது அப்படின்னு அகண்ட ஏகரசமாக அதை நிரூபிக்கவே முடியாது இந்த வாக்கியத்தை. தஸ்மாத் அதனால் அஜ லக்ஷணா நமதா, அஜத் லக்ஷணையும் நாம ஏத்துக்க மாட்டோம்டா அப்படின்ட்டார். ந சம்மதா, மதானா சம்மதா, சம்மதிக்க மாட்டோம், நம்ம ஒத்துக்கிறது இல்ல, ஏத்துக்கிறது இல்ல. நான் ஏன் தத்பதம் தொம்பதும்? இதுலயும் ஒரு சந்தேகம் இருக்கு சாமி. என்ன சந்தேகம்? அஜ லட்சணாலே மேட்டரை முடிச்சிடலாம், எதுக்கு நம்ம அடுத்ததுக்கெல்லாம் போயிட்டு இருக்கணும்? எப்படிடா ஜஹல் லட்சணால தான் உதாரணம் ஒண்ணு சொன்னேனே, அதான் இல்லைன்னு சொல்லிட்டீங்க. அந்த மாதிரி அஜல் லட்சணால வேற ஒரு உதாரணம் சொல்லிட்டுமா சொல்ல பார்ப்போம் அப்படின்னா சொல்றான் சிஷ்யன். தத்பதம் தொம்பதம் சாபி ஸ்வகீயார்த்த விரோதனம் விரோதினம் அம்சம் சம்யக் பரித்யஜ அவிருத்தாம்ச சம்யுதம் துவமர்த்தம் வா ததர்த்தம் வா சம்யக் லக்ஷ்யத ஸ்வயம் பாகலக்ஷணா பாகலக்ஷணயா சாத்தியம் கிம் அஸ்தீதி ந சங்க சங்கியதாம். அங்க என்ன சொன்னா, ஸ்வார்த்தத்தை விட்டுட்டு கங்காயாம் அப்படிங்கிறது சுவார்த்தம், இந்த சுவார்த்தத்தை விட்டுட்டு லட்சணையை பிடிக்கிறது. அதே மாதிரி தத்துவம் சுவார்த்தத்தை விட்டா தொம்மை பிடிச்சிரும், தொம் சுவார்த்தத்தை விட்டா தத்தை பிடிச்சிரும்னா அது அப்படி பண்ண முடியாதுடா. ஏன்னா அர்த்தத்திலேயே தெளிவா இருக்கும்போது அதுக்கு அடுத்த நிலைக்கு போக வேண்டிய அவசியமே இல்லடா அப்படின்ட்டோம் நம்ம. அங்க சொன்னோம் ஞாத்தே அர்த்தே ந லக்ஷணா நஹி லக்ஷணா அப்படின்ட்டார். அர்த்தம் தெரிஞ்சு போயிடுத்தனா லட்சணைக்கு எதுக்குடா போற அப்படின்னாரு. இங்க சுவார்த்தத்தை விடாத ஸ்வகீய அர்த்த விரோதினம் அம்சம் சம்யக் பரித்யஜ்ய அப்படின்ட்டாங்க. விரோத அம்சம் ஏதோ அதை விட்டுடு, அதை விட்டுட்டேன்னு வச்சுக்கோ, ஸ்வ அவிருத்தாம்ச சம்யுதம் தத்பதம் தொம் தொம்பதம் சாப்பி, அவிருத்தாம்சமானத புடி கூடியதா இருக்கக்கூடிய தத்பதமோ தொம்பதமோ அது என்ன பண்ணும் அப்படின்னா தொமர்த்தம் ததர்த்தம் வா ஸ்வயம் சம்யக் லட்சியத. தத்பதத்தோட அவிருத்தாம்சம் தொம்பதத்தோட, தொம்பதத்தோட அவிருத்தாம்சம் தத்பதத்தோட, விரோதாம்சத்தை விட்டுட்டானா முடிஞ்சு போச்சு, இதோட முடிஞ்சு போச்சு. பாகலட்சணையா சாத்தியம் கிம் அஸ்தி இதி. இந்த பாகலட்சணா எதுக்கு கொண்டு வரணும் நம்ம அடுத்தது? இது இல்ல பாகலட்சணா, பாகலட்சணைங்கிறது பின்னாடி அடுத்த லட்சணை. அப்படின்னா என்ன அர்த்தம்? விட்ட லட்சணை விடாத லட்சணைன்னு சொல்றோம்ல, விட்டும் விடாத லட்சணை, அதுக்கு பேர் பாக லட்சணை இல்ல பாக தியாக லட்சணை அப்படிமா. பாகத்தை ஏத்துக்க கூடியது இல்லாட்டி பாகத்தை ஏத்துக்காதது, பாகத்தை விடுறது தியாக. இங்க சோ அவிருத்தாம்ச சம்யுத்தம் ஏற்கனவே இங்கேயே முடிஞ்சு போச்சு, அப்புறம் பாக தியாக லட்சணையில எதுக்கு நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதான் கேட்கறான்.
இதி ந சங்கியதாம் அப்படின்னு சந்தேகப்படாதராப்பா. எதுக்கு அதெல்லாம் ஒத்துண்டு, பாகத்தியாக லட்சணையோ இல்ல பாக லட்சணையோ எதுக்கு ஒத்துண்டு அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்படாத. இங்கேயே முடிஞ்சு போயிடுமே, புரியுறதா? தத்பதத்தோட விருத்தாம்சத்தை விட்டுட்டு அவிருத்தாம்சத்தை புடிச்சுட்டோம்னா தொம்பதத்தோட சம்பந்தப்பட்டுரும். அது தொம்ப தொம்பதத்துல இருக்கிற விருத்தாம்சத்தையும் விட்டுறணும். ததுபதம் தொம்பதம் ரெண்டுத்துலயும் இருக்கிற விருத்தாம்சத்தை விட்டுட்டானா ரெண்டுமே ஒண்ணுதான், ஐக்கியம் ஏற்கனவே முடிஞ்சு போச்சே அப்படின்னா அப்படி பண்ண முடியாது நீ. ஏன்? அவிருத்தான் அவிருத்தம் பதார்த்தாந்தர அம்சம் அவிருத்தம் பதார்த்த பதார்த்தாந்தராம்சம் ஸ்வாம்சம் ச தத்கதம் ஏகம் பதம் லக்ஷணயா சம்லக்ஷயித்தும் அர்ஹதி. நீ சொன்னது இங்க முடியாது. அதாவது விருத்தாம்சத்தை விட்டுட்டு அவிருத்தாம்சத்தை மாத்திரம் புடிச்சுண்டு நாம இந்த பாகத்தியாக லட்சணைய பண்ணாம நமக்கு தெரிஞ்ச அஜ லட்சணையிலேயே முடிச்சிடலாமே, விடாத லட்சணையிலேயே முடிச்சிடலாமே அப்படின்னு சொல்லி சொன்னா அது முடியாது. ஏன் முடியாதுன்னா அவிருத்தம் பதார்த்த அந்தர அம்சம் சுவாம்சம் ச தத் கதம் ஏகம் பதம் லட்சணையா சம்லட்சித்தும் அர்ஹதி. ரொம்ப அழகா சொன்னாரு. ஏகம் பதம், ஒரே பதம் தான், தது இல்ல தொம்மு. அந்த ஒரே பதம் என்னதுன்னா அவிருத்தாம்சம் பதார்த்த அந்தர அம்சம் ச. அவிருத்தாம்சத்தையும் பரா பதார்த்தாந்தர, அதாவது விரோதம் இல்லாத ஒரு நிலையையும் வேறொரு பொருளை கொடுக்கக்கூடிய நிலையையும் ஒரே சொல் எப்படி வந்து குறிக்கும்? சுவாம்சம் ச தத். விரோதம் இல்லாத வேறொரு பொருளையும் தன்னுடைய பொருளையும் எப்படி ஒரே பதம் குறிக்கும்? புரியுதா? என்ன சாப்பிடுறீங்க? இனிப்பு ஏதாவது கொடுங்க. என்ன இவ்வளவு காரமா இருக்கு? நீங்க தானே இனிப்பு கேட்டீங்க. இனிப்பு கேட்டா இனிப்பு தானே கொடுக்கணும், காரம் எப்படி கொடுப்ப? இனிப்புனா இனிப்பும் இருக்கு காரமும் இருக்கு அப்படின்னு சொல்ல முடியுமா? எங்கேயாவது எங்கேயாவது சொல்ல முடியுமா? இனிப்புன்னா சுவாம்சத்துல இனிப்பு, விரோதம் இல்லாத அம்சத்துல காரம் அப்படின்னு நான் எங்கேயாவது சொன்னா ஒத்துப்பானா? அதே டேய் இனிப்பாண்டா குடுறா அப்படின்னா அது வேற பொருள், புரியுறதா? இனிப்பு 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 கொடு அப்படின்னு சும்மா அப்படி குத்தி காமிச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு அர்த்தம் என்ன? பொடி வச்சு பேசுறது, வேற ஏதோ ஒரு அர்த்தம். இனிப்பு இல்லாம காரத்தை கொடுக்கறது. வேற பொருளை கொடுக்க முடியும், தன்னோட பொருளை குறிக்கோ குறிக்காதப்போ அப்ப கூட இனிப்பு அப்படின்னு சொல்லி சொன்னா இனிப்பா இருக்காது, அது அது காரம் தான், அதுக்கு அர்த்தமே லட்சணம் அங்க போயிடுத்தே. அதனால சொல்றாரு லக்ஷணையா சம்லக்ஷித்தும் கதம் அர்ஹதி. எப்படா லட்சணத்தை ஒரே பொருள் வந்து சுவாம்சத்தையும் குறிக்கும், தம் பொருளையும் குறிக்கும், மத்ததோட பொருளையும் குறிக்கும், எப்படா முடியும்? அது முடிய முடியாது.
விரோதம் இல்லாத வேற பொருளையும் விரோதம் இருக்கக்கூடிய தன்னுடைய பொருளையும், இதுதான் விஷயம். விரோதம் இருக்கக்கூடிய தன்னையும் விரோதம் இல்லாத வேறொன்னையும் ஒரே பொருள் எப்படி குறிக்க முடியும்? முடியாது. அதனால பதாந்தரேன சித்தாயாம் பதார்த்த பிரமிதௌ ஸ்வதஹ ததர்த்த பிரத்யயாபேக்ஷா புனர்லக்ஷணயா குதஹ. பதாந்தர ஏன் பண்ண முடியாது அப்படின்னா சொல்றேன் கேளு. பதாந்தரேன சித்தாயாம் பதார்த்த பிரமிதௌ ஸ்வதஹ ததர்த்த பிரத்ய அபேக்ஷா புனஹ லக்ஷணயா குதஹ. என்ன வேணும் உனக்கு? இனிப்பு, காரம். காரம் வேணும்னா காரம் முடிஞ்சு போச்சே, அதுக்கு இனிப்பு வேணும் அப்படின்னு நான் அதுக்கு பதம் சொல்றேன், புரியுறதா? எனக்கு காரம் வேணும் அப்படிங்கிறதுக்கு நான் இனிப்பு வேணும்னு எதுக்கு நான் சொல்லணும்? இனிப்பு வேணும்னு சொல்லவே வேண்டிய அவசியம் இல்லையே. காரம் வேணும்னா காரம் வேணும், முடிஞ்சு போச்சு. அதுக்கு இனிப்பு உபயோகம் பண்ணி நான் காரத்தை குறிக்க வேண்டிய அவசியம் இல்லை. வேற ஒரு பொருள் அதுக்குன்னு, வேற ஒரு சொல் அதுக்குன்னே அதை குறிக்கிறதுக்குன்னு இருக்கும்போது நான் எதுக்கு இந்த இந்த பொருளை குறிச்சு அதை லட்சணையை குறிக்கணுங்க? அதான் சொல்றாரு, பதாந்தரேன ஸ்வதஹ பதார்த்த பிரமிதோ சித்தாயாம். வேறொரு சொல்லினால் நீ எந்த பொருளை குறிக்க வேண்டும் என்று நினைக்கிறியோ அது தானாவே நிரூபிக்கப்படுற நிலையில புனக லக்ஷணையா ததர்த்தம் பிரத்யபேக்ஷா, லட்சணை மூலமா அந்த அறிவை நீ அடையணும் அப்படிங்கிறதுக்கு குத்தக என்ன அவசியம் இருக்கு? வேற ஒரு சொல்ல குறிச்சால் முடிஞ்சு போச்சு, சிம்பிளா முடிஞ்சு போயிடும். அதை விட்டுட்டு சொல்லை சொற்பொருளால் நாம புரிஞ்சுக்கிறத விட்டுட்டு ஒரு சொல்லை குறிப்பு பொருளால் புரிஞ்சுக்கிறது சுத்தி வளைச்சு மூக்கு தொடர மாதிரி, திராவிட பிராணாயாமம் அம்மா சுத்தி வளைச்சு மூக்க தொடர மாதிரி. என்னத்துக்குடா சுத்தி வளைச்சு மூக்க தொடர, நேரா தொடர்றதை விட்டுட்டு சொற்பொருள் வேற ஒரு சொல் இருக்கும்போது அதை குறிக்கிறதுக்கு வேற ஒரு சொல் இருக்கும்போது எதுக்கு நீ இன்னொரு சொல்ல குறிச்சு அதை லட்சணையினால கொண்டு போய் அதை பண்ண வேண்டிய அவசியம்? வேதம் எதுக்கு பண்ணுவோம் அந்த தத்துவமசி இடத்துல? இந்த விளையாட்டு அங்க பண்ணாது. சரி, அப்போ நீங்க வேற வழியே இல்லை அப்படின்றீங்க. ஆமா, வேற வழியே இல்லை. வேற வழியே எதுக்கு இல்லை? தத்துவம் அசி இந்த வாக்கியத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு நீ விட்ட லட்சணியை பிடிக்க முடியாது, விடாத லட்சணியும் பிடிக்க முடியாது. அப்ப என்னதான் பண்ணணும் அப்படின்னா விட்டும் விடாத லட்சணியை தான், ஜெகத் அஜ லட்சணின்னு சொல்லப்படுற விட்டும் விடாத லட்சணியை தான் நாம பிடிக்கணும். அதுக்கு சொல்றாரு, தஸ்மா தத்வமசி இத்யத்ர லக்ஷணா பாக லக்ஷணா வாக்கியார்த்தஸ்யத்வ கண்டை து கண்டைக ரசதா சித்தயே மதா. தஸ்மாத் தத்வமசி இத்யத்ர லக்ஷணா பாகலக்ஷணா வாக்கியார்த்தஸ்ய து அகண்ட ஏகரசதா சித்தயே மதா. தஸ்மாத் அதனால் தத்துவமசி இத்யத்ர வாக்கியார்த்தஸ்ய தஸ் தத்துவமசி என்கிற மகா வாக்கியத்தினுடைய பொருளை புரிந்து கொள்வதற்காக, அது பொருள் எப்படி? அகண்ட ஏகரசா சித்தையே, அகண்ட ஏகரசம், அகண்டம் ஏகரசம், அகண்ட ஏகரசத்தை நம்ம ஏற்கனவே நிரூபிச்சு தான் வந்தோம் இந்த தத்துவமசிக்கு பிரவൃத்தி பண்றதுக்கு முன்னாடியே. அகண்ட ஏகரசம், பிரிவற்ற மாறுபடாத அந்த ஒரு பொருளை குறிப்பதற்காக பாகலக்ஷணா லக்ஷணா மதா, பாகலக்ஷணா லக்ஷணா மதா, சமா புனராவர்த்தி தோஷம்னு சொல்லுவான். இந்த தோஷம் இங்க வராது. ஏன்னா பாக லக்ஷணா அப்படிங்கிறது பேரு, லக்ஷணா அப்படிங்கிறது அதனுடைய செயல். சோ பேர் ஒண்ணு, செயல் ஒண்ணு. பாக லட்சணை என்கிற லட்சணையானது ஒப்புக்கப்படுறது, ஏத்துக்கப்படுறது. இப்போ பாகலக்ஷணா லக்ஷணா, பாகலட்சணை என்கிற லட்சணையை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். பாகம் அப்படின்னு சொல்லி சொன்னா பாகத்தியாகம்னு சொல்லலாம், பாகம்னு சொல்லலாம். இது என்ன அப்படிங்கறத நாளைக்கு அவசரம் நாம் பார்ப்போம். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.